சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி PF கணக்கில் 8.25% வட்டி வரவு உங்களுக்கு கிரெடிட் ஆகிவிட்டதா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO, பணியாளர்கள் மற்றும் நிறுவனங்களில் இருந்து பெறப்படும் தொகைக்கான வட்டியை ஒவ்வொரு ஆண்டும் பணியாளர்களின் கணக்கில் வரவு வைக்கிறது. பணியாளர்களிடம் இருந்து பெறப்படும் தொகைக்கு மாதந்தோறும் வட்டி கணக்கிடப்படும் என்றாலும் வருடம் ஒரு முறை மட்டுமே வட்டி பணியாளரின் கணக்கில் வரவு வைக்கப்படும். இந்த நிலையில் 2024 முதல் 2025 நிதியாண்டுக்கான 8.25% வட்டியை உறுப்பினர்களின் கணக்குகளில் வரவு செய்வதை தொடங்கியுள்ளது. அதிகாரப்பூர்வமாக SMS அல்லது மின்னஞ்சல், அதாவது இமெயில் அறிவிப்பு ஏதும் வெளியாகாத நிலையில் பலர் தங்களது பாஸ்புக்குகளில், அதாவது பாஸ்புக் வட்டி தொகை சேர்க்கப்பட்டதை கண்டுள்ளனர். அதனை எப்படி தெரிந்து கொள்வது என இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். மேலும் நிதி அமைச்சகம் 8.25% வட்டி வழங்க ஒப்புதல். இது தொடர்பாக கடந்த 2025 பிப்ரவரியில் பணியாளர் வருங்கால வைப்பு நிதி ஆணையம் 8.25% வட்டி விகிதத்தை பரிந்துரை செய்தது. பின்னர் நிதி அமைச்சகம் இதற்கு ஒப்புதல் வழங்கியது. இது இந்தியா முழுவதும் உள்ள 8 கோடிக்கும் மேற்பட்ட PF கணக்குதாரர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. மற்ற முதலீட்டு மற்றும் சேமிப்பு திட்டங்களை ஒப்பிடுகையில் PF வட்டி விகிதம் ஓய்வூதிய சேமிப்புக்கு ஒரு நிலையான வரி விலக்கு உடைய சேமிப்பாக பார்க்கப்படுகிறது. EPFO மாதந்தோறும் வட்டி கணக்கிடப்படுகிறது. ஆனால் நிதியாண்டு முடிவிற்கு பின்பு மொத்தமாக தொகையாக வட்டி கணக்கில் வரவு செய்யப்படுகிறது. பொதுவாக ஜூன் முதல் ஆகஸ்ட் வரையிலான காலகட்டத்தில் இது PF கணக்கில் வரவு வைக்கப்படும். இது பணியாளர் மற்றும் நிறுவனத்திடம் இருந்து பெறப்படும் தொகைக்கு மட்டுமே வட்டி கணக்கிடப்படும். ஓய்வூதிய திட்டத்துக்கு பெறப்படும் தொகைக்கு வட்டி கிடையாது. மேலும் PF கணக்கில் வட்டி வரவு வைக்கப்பட்டதா எப்படி தெரிந்து கொள்வது? EPFO இணையதளம் மூலம் தெரிந்து கொள்ளலாம். www.epfindia.gov.in என்ற இணைய முகவரிக்கு செல்லவும். அங்கு ஃபார் எம்ப்ளாயீஸ் மெம்பர் பாஸ்புக் என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் UAN, கடவுச்சொல், காப்ஷா மூலம் உள்நுழையவும். அதில் உங்கள் வட்டி சேர்க்கப்பட்டிருக்கிறதா என தெரிந்து கொள்ளலாம். மேலும் யூமேங் செயலியை திறந்து அதில் EPFO என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுத்து எம்ப்ளாயி சென்ட்ரிக் சர்வீஸ் என்ற பிரிவில் வியூ பாஸ்புக் என்பதை தேர்ந்தெடுக்கவும். UAN மற்றும் OTP பயன்படுத்தி பார்க்கலாம். SMS மூலம் தெரிந்து கொள்ள உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிலிருந்து EPFO UAN என டைப் செய்து 7738299899 என்ற எண்ணுக்கு அனுப்பவும். மேலும் மிஸ்டு கால் மூலம் தெரிந்து கொள்ள 01122901406 என்ற எண்ணிற்கு பதிவு செய்யப்பட்ட எண்ணிலிருந்து மிஸ்டு கால் கொடுக்கவும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.